ஹாய், கோயிலுக்கு போலாம் வாங்க விளாக்ல இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோவில் திருவலிதாயம் அப்படின்ற கோயில். இது சென்னை பாரிஸில் இருக்குது. இந்த கோயில் வந்து வியாழன் கோ வியாழன் பகவான், குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் தன்னோட தவறால் தன் சகோதரனோட மனைவியோட சாபத்தை பெற்றுட்டாராம். ஸோ அவரை பார்த்த மார்க்கண்டேய மகரிஷி வந்து சொன்னாராம், இங்கே நீ சிவனை கும்பிடு அப்படின்னு சொன்னாராம். நீ கும்பிட்டீன்னா பாவம் நீங்கும் அப்படின்னு சொன்னாராம். அதனால வியாழ பகவான் வந்து இங்கே நீராடி இந்த குளத்துல தீர்த்தம் ஆடி சாமி கும்பிட்டனால அவருடைய சாபம் நீங்கினதாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் வந்து எப்படி குருஸ்தலமோ அது மாதிரி இதுவும் குரு கோயில்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை ஆனால் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இங்கே முருகன் வந்து நான்கு கையோடு இருக்கிறதா சொல்லப்படுது. சிவன் தான் முக்கியமான கடவுள் இங்கே. சென்னையில் உள்ளவங்க ஒன்ஸ் போய் பாருங்கள். Thank you.